இதோட கடைசி match eleven star Saminatham versus P M T Padanthal. மேட்சோட டாஸ் டாஸ் ஒன் போய் படந்தால். டாஸ் ஒன் பண்ண Padanthal P M T C C choose to bowl ஃபர்ஸ்ட்டுங்க. Eleven star Saminatham batting first. இது ஒரு பத்தோரு மேட்ச். பிஎம்டி அணியாக முதல்ல போட பவுலர் சக்தி உள்ளாங்க. சக்தி டு கார்த்தி. முதல் பந்தே ஒரு மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக ஒரு பவுண்டரி பாயிண்ட் திசையில். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி வந்த முதல் பந்தே ஒரு பவுண்டரி. அவரோட செகண்ட் பால் ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. பிச்சாய் பால் பம்பாயிருக்குங்க. பவுல்டுக்கு மேலே கூடி ஒரு single. New batsman Mani on strike. தட்டி விட்டுருக்காருங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்டரி. ஒரு ஃபோர்த் பால் போல்டுங்க. நல்ல போலிங், அருமையான போலிங். அவ்வளோ சக்தி முதல்ல ஒரு ஒரு பிரேக் எடுத்து கொடுத்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் மணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. ஒரு ஃபோர்த் பால் பால் போல்டுங்க. நல்ல போலிங், அருமையான போலிங். அவ்வளோ Sakthi. New batsman Eswaran on strike. ஒரு டாட் பால், ஒரு டாட் பால். பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் ஒன்பது, ஒரு wicket. Centre first ball Kannan to Karthi. மீண்டும் சரியாக மாட்டலைங்க. ஒரு சிங்கிள். நல்ல போலிங்க. ஒரு சிங்கிள். இந்த தடவை நல்ல பேட்டிங். கேப்பில் போயிருக்கேன். கவர்ஸ் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். இந்த தடவை அடிச்சு விட்ருக்காருங்க. மிட் விக்கெட் கையில் ஒரு சிங்கிள். நல்ல ஸ்டாப்புங்க. ஒரு டாட் பால். பவர் பிளே ரெண்டாவது கடைசி பந்து. நல்ல டேக்கனுங்க, அருமையான டேக்கன். ரெண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க லெவன் ஸ்டார் சாமிநத்தம். பேட்ஸ்மேன் ஈஸ்வரன் அவரும் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. பவர் பிளே ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் பதினாறுங்க. பவர் பிளே மூணாவது போட ஒரு சக்தி உள்ள சக்தி டூ கார்த்தி. நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் ஒரு சிங்கிள். New batsman strike. ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால்.
விஜயனே விஜயனே, இதைத்தான் நான் சொன்னேன். ஆல்ரெடி கன்ஃபார்மு. கஷ்டப்பட்டு எப்படியா தடுத்துரு. விஜயனே விஜயனே, முட்டியை போட்டு மேலேயாவது அடி வாங்கிடு.
ரெண்டு ரனுங்க. போன பால் ரெண்டு ரன். ஒரு டாட் பால். நல்ல ஸ்டாப்புங்க, அருமையான ஸ்டாப். ரெண்டு ரன். பவர் பிளே முன்னூறு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ரெண்டு, ரெண்டு விக்கெட். ஒருத்தர் போட கண்ணன் உள்ள நல்ல பேட்டிங் அடிச்சு விட்டுருக்காருங்க. ஒரு சிக்ஸர், நல்ல பேட்டிங்க. ஒரு பவுண்ட்ரி. ஒரு பவுண்ட்ரி. ஒரு சிங்கிள். ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங் லாங் ஆஃபில். ஒரு சிங்கிள். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஒன்பது. இந்த தடவை நல்ல பேட்டிங், கேப்பில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. தடவை சரியாக மாட்டலைங்க. ஒரு சிங் ஒரு சிங்கிளுங்க, பேக் டு பேக் சிங்கிள். ஒரு ஃபோர்த்து பால். ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால். ஒரு டாட் பால். அஞ்சாவதோட கடைசி பந்து.
ஒரு சிங்கிள். சிங்கிளோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு அஞ்சு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி ஆறு. ஆறாவது ஃபஸ்ட் பால். ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் உள்ள வர விட்டு அடிச்சிருக்காருங்க. லாங் ஆனில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. அருமையான பேட்டிங். ஒரு டாட் பாலுங்க. நல்ல பேட்டிங்க. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. இந்த ஓவரில் ரெண்டு சிக்ஸ் அவரோட பேட் இருந்து நல்ல பேட்டிங். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க. பால் டேனாக இருக்குது. பேக்வர்ட் பாயிண்டில் போயிருங்க. பால் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா. நல்ல ஸ்டாப். மூணு ரனுங்க. ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி ஆறு. ஒரு டாட் பால். எட்ஜ் பின்னாடி போயிருக்கு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்ட்ரி. இந்த தடவை பாயிண்ட் திசையில் ஒரு சிங்கிள். நல்ல போலிங், அருமையான போலிங். ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க பேட்ஸ்மேன். ரெண்டு விக்கெட் இழந்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் பாரதி ஸ்ட்ரைக்குங்க. ஒரு சிங்கிள். ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்ட். அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரிங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. ஏழு முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி ஆறு. ஒரு சிங்கிள். ஸ்லோ புல்டாஸ் வந்து ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. அருமையான பேட்டிங்க.
ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, ஹைட் இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா. ஒரு சிக்ஸர். கை மேலே வந்து காய்ச்சி மிஸ் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாரதி. ஒரு டாட் பால். ஒரு சிங்கிள். எட்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் தொண்ணூற்றி ஒன்று. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங். எங்கேயோ போய் விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. போல்டுங்க, நல்ல போலிங், நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க. போன பால் சிக்ஸ் அடிச்சாலும் அடுத்த பந்து உள்ளே போட்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க பேட்ஸ்மேன் கார்த்தி. தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. அருமையான பேட்டிங் ஆடின பேட்ஸ்மேன் கார்த்தி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நல்ல போலிங், ஒரு டாட் பால் தூக்கி விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. ஷார்ட் பிச் வந்து அடிச்சு விட்ருக்காருங்க பேட்ஸ்மேன். தன்னோட கடைசி பந்து மீண்டும் ரீச்சில் வந்த பந்து தூக்கி விட்ருக்காரு. நல்ல டேகனுங்க, அருமையான டேகன். போன வந்து மணி ஆட முயற்சி பண்ணி விக்கெட் இழந்திருக்காருங்க. எல்லா பந்தும் சிக்காது. ஒம்பது ரன் ஸ்கோர் நூற்றி ரெண்டு. பத்தாவது முதல் பந்து நல்ல பேட்டிங்க, ஒரு சிக்ஸர். மீண்டும் நல்ல பேட்டிங் மற்றும் ஒரு சிக்ஸருங்க. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாரதி. ரெண்டு ரனுங்க. மீண்டும் அடிச்சு விட்டுருக்காரு. ரன் அவுட் ஆயிருக்காருங்க பேட்ஸ்மேன். ஃபிஃப்த் பால் மற்றும் ஒரு சிக்ஸருங்க. கடைசி ஓவரில் மூணு சிக்ஸ் விளாசிருக்காருங்க பேட்ஸ்மேன் பாரதி. அருமையான பேட்டிங். இந்த தடவை எக்ஸ்ட்ரா கவர்ஸில் விக்கெட்டுங்க. கடைசியில் விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன் பாரதி. விக்கெட்டோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்சா லெவன் ஸ்டார் சாமிநத்தம் நூற்றி இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. டார்கெட் நூற்றி இருபத்தி நாலுங்க. அதை சேஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். அருமையான பேட்டிங் எடுக்காருங்க பேட்ஸ்மேன் பாரதி கடைசி நேரத்தில். ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச லெவன் ஸ்டார் சாமிநத்தம் பத்து ஓவருக்கு நூற்றி இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. டார்கெட் நூற்றி இருபத்தி நாலுங்க. அதை டிஃபெண்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். இருபத்தி நாலு சேஸ் பண்ண பிஎம் டென்னின் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக டேவிட் அண்ட் பரத் உள்ளாங்க. லெவன் ஸ்டார் சாமிநத்தம் நீங்கள் முதல்வர் போட போலர் கார்த்தி. இலக்கு நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாவது இன்னிங்ஸ் முதல் பந்து நல்ல பேட்டிங்க. முதல் பந்து அட்டாக்கு ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் டேவிட். ஒரு டாட் பால், ஒரு தேர்ட் பால், ஒரு சிங்கிள், ஒரு ஃபிஃப்த் பால், ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங், ஒரு சிக்ஸர். நல்லா ட்ரை இருந்துச்சு, இருந்தாலும் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு சிக்ஸர். அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் டேவிட். முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் பதினாலு ஃபார் நோ லாஸ். பவர் ரெண்டாவது போட ஒரு மணி உள்ளங்க. மணி டு பரத். ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால், ஒரு பவுண்ட்ரி, ஒரு சிங்கிள். இந்த தடவை நல்ல பேட்டிங், ஹைட் இருக்கு. ரெண்டு ரன்னுங்க. பவர் ரெண்டாவதோட கடைசி பந்து ரெண்டு ரன்னுங்க. பவர் பிளே ரெண்டு ரன் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி நாலு. பவர் பிளே கடைசி ஒரு போட தங்கை சொல்லுங்க. நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி. ஒரு செகண்ட் பால், ஒரு டாட் பால், ஒரு டாட் பால். நல்ல போலிங்க.
நல்ல போலிங்க, அருமையான போலிங் போல தங்கேஷ். பெரிய விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் டேவிட் தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க போல்டு மூலமாக. நியூ பேட்ஸ்மேன் சுரேஷ் அண்ட் ஸ்ட்ரைக்குங்க. தங்கேஷ் டு சுரேஷ். ஒரு சிங்கிள். ஒரு கடைசி பந்து ஒரு டாட் பால். பவர் பிளே முன்னூறு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஒன்பது, ஒரு விக்கெட். நாலாவது போட போடாது பாரதி உள்ள.
பால்ரா தம்பி, சிங்கிள் தான் பாரதி, பையாடு பையாடு.
ஒரு சிங்கிள்,
சிங்கிள் தான் மணி, பையாடு.
ஒரு சிங்கிள். மீண்டும் சரியாக மாட்டலை. மற்றும் ஒரு சிங்கிள். இந்த தடவை கேப்பில் போயிருக்கு. சாரிங்க, ஃபீல்ட் இருக்காருங்க. மீண்டும் ஒரு சிங்கிள்.
டேய் டேய் டேய்
ரன் ரன்
கேட்ச்
இறங்கி வீசியிருக்காருங்க ஸ்ட்ரைட்டில். மீண்டும் ஒரு சிங்கிள். நாலு ஒரு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஆறு. அஞ்சாவது ஒரு ஃபஸ்ட் பால். இந்த தடவை ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு பால். ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால்.
கேட்ச் கேட்ச் கார்த்தி.
இந்த தடவை ஹைட்டு தான் இருக்குது, டிஸ்டன்ஸ் கிடைக்கல.
ஏய் என்ன
ஒரு பவுண்ட்ரி, ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த் பால்,
கேட்ச் கையிலடா.
ஒரு சிங்கிள். மீண்டும் நல்ல பாலிங், மற்றும் ஒரு டாட் பால்.
டேய் பால்டா. ஏ வேலு
இந்த தடவை கவர்ஸில் போயிருக்கு.
வேலு சிங்கிள் தான் வேலு.
நல்லா ரன்னிங்க. ரெண்டு ரன்கள் எப்படி இருக்காங்க. அஞ்சு ரெண்டு ஸ்கோர் நாற்பத்தி நாலு.
டேய் உள்ள உழுகுறா பாலு.
ஆறாவது முதல் பந்து,
டேய் பாரதி ரிஸ்கே எடுக்கல அப்படியே.
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க.
டேய் பாரதி
ஒரு பவுண்ட்ரிங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாரத்.
அவ்வளவுதான் பந்து.
இந்த தடவை எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ரெண்டு ரன்னுக்கான கால்.
ஒரு சிங்கிள். மீண்டும் அதே மீண்டும் அதே இடத்துல பவுண்டரிக்கான வாய்ப்பு. நாலில் ஸ்டாப்புங்க. ரெண்டு ரன். ஒரு சிங்கிள்.
கேட்சி மணி.
ஆஹா, அசால்ட்டை தூக்கி விட்டுருக்காரு. நாலு டகனுங்க. பேட்ஸ்மேன் பரத் வீட்டு இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமாக. ஒரு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி எட்டு. ஏழாவது போட போகிற சேது. ஒயிட் பால், ரீபால்.
பழம்புறா பழம்புறா பையாவா பையாவா பழம்புறா.
ஒரு சிங்கிள்.
பவுலிங் சேது இதான் பாரு பாலு போடு சேது.
ஒரு சிங்கிள்.
கேட்சி
இந்த தடவை அடிச்சு விட்ருக்காரு கேட்சுக்கான வாய்ப்பா.
கேட்ச் கேட்சன்றா பாய்.
நாலில் டகனுங்க.
பவுலிங் சேது.
பேட்ஸ்மேன் சுரேஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. New batsman strike.
பா பவுலிங் சேது லவ்லி பால் சேது.
ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால்.
வா வா கார்த்தி. ஏய் கார்த்தி முதலே வரலாம் கார்த்தி.
ஒரு பவுண்ட்ரி. ஏழு முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி ஆறு. எட்டாவது போட போட மணி உள்ள.
பவுலிங் மணி வா வேலு வேலு ஒண்ணுல அடி வேலு.
ரெண்டு ரனுங்க.
வேலு இங்க அடி வேலு.
ஒரு செகண்ட் பால்.
கேட்ச் அவுட் அண்ணே அவுட்னே
ஒரு டாட் பால். ஒரு சிங்கிள்.
காட்சி குமார்.
நாலில் டகனுங்க. பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமா. நியூ பேட்ஸ்மேன் கோகுலான் ஸ்ட்ரைக். ஒரு டாட். மீண்டும் ஒரு டாட் பால். ஸ்கோர் அறுபத்தி ஒன்பதுங்க. கடைசி ரெண்டு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிக்கணும். இன்டர் ஃபஸ்ட் பால். நாலு டகனுங்க.
அண்ணே பேட் பண்ண
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்.
இல்ல தர்றா ஃபீல்டிங் அது
ஒரு சிங்கிள். Wide ball.
ஒரு சிங்கிள். மீண்டும் ஒரு சிங்கிள். நல்ல பவுலிங் மற்றும் ஒரு டாட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஃபீல்டர் கையிலே போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். மேட்சோட கடைசி ஒரு முதல் பந்து. ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால். ஒரு டெட் பாலுங்க. ஒயிட் பால். ஒரு பவுண்ட்ரி. அவரோட ஃபோர்த் பால். ஒரு சிங்கிள். ஒரு பவுண்ட்ரி. ஒரு dot ball. Dot ball match முடிவு. சாமிநத்தம் டார்கெட் நூற்றி இருபத்தி நாலு டிஃபெண்ட் பண்ணி இந்த மேட்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல பவுலிங்க. இந்த மேட்சோட man of the match allrounder Karthi.